இன்னைக்கு நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பூச்சி நைட் வாக்கிங் போச்சு. ஒரு பூச்சிக்கு ரொம்ப குளிருச்சு, ஆனால் இன்னொரு பூச்சிக்கு குளிரல. ஏன்? ஏன்னா அது கம்பளி பூச்சி. அந்த காலத்தில் ஏன் தட்டுங்கள் திறக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க? ஏன்னா அப்போ காலிங் பெல் கிடையாது, அதான். ஒருத்தர் ரயில்வே ஸ்டேஷனில் போய் கையில் கிளாஸ் வச்சுட்டு நின்னாராம். ஏன்? ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரக்கு ரயில் வரும்னு சொன்னாங்களாம், அதான். பாத்திரத்தில் உள்ள தண்ணியில் கை நனைக்க சொல்கிறீங்களே ஏன்னு ஒருத்தர் கேட்டாராம். எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் கை நனைக்காமல் அனுப்புறதில்லைன்னு சொன்னாராம். ராமு கேட்டான், சின்ன பையன் நீ உன்னோட போட்டி போட்டால் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? அதுவா, ஊவும் ஏவும் தான் வித்தியாசம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.